என் இனிய தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் உலகத்தின் முதல் மொழி. அந்த தமிழ் மொழியிலே எழுதப்பெற்ற Thirukkural உலக பொதுமறை என போற்றப்பெறுகிறது. இன்று 28 ஜூன் 2023 Thirukkural எண் 4 பதிவு செய்யப்படுகிறது. வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல என்பது Thirukkural விரி. நேயர்களே, தாங்கள் திரையிலே காணலாம். கருப்பு நிறத்திலே கொடுக்கப்பட்டிருக்கிறது Thirukkural விரி நிலை, அதாவது புணர்ச்சி இலக்கணங்களை தவிர்த்த நிலை. வேண்டுதல் வேன் இடைவெளி டாமை இலானடி இடைவெளி சேர்ந்தார் இடைவெளி கியாண்டு இடும்பை இல என்பது Thirukkural புணர்நிலை. இந்த Thirukkural புணர்நிலையிலேதான் நாம் அசை பிரித்து வாய்ப்பாடு போட்டு இது வெண்பா இலக்கணத்தில் தான் உள்ளது என நாம் முடிவுக்கு வர வேண்டும். ஆகவே இந்த Thirukkural விரியிலிருந்து Thirukkural மூலத்தை கொண்டு வருவதற்கும் Thirukkural மூலத்தை எவ்வாறு நாம் விரித்து வாசித்து பொருள் கொள்ள வேண்டும் என்பதற்கும் அடிப்படையாக அமைவது கீழே கொடுக்கப்பட்டுள்ள 3 தொல்காப்பிய விதிகள். இந்த 3 தொல்காப்பிய விதிகள் 4 இடத்திலே விரவி இந்த திருக்குறளிலே நாம் காணலாம். வேண்டுதல் வேன் என்பது முதற்சீர், டாமை என்பது இரண்டாவது சீர். இந்த டாமை என்பதிலே இறுதியாக என்ன ஓசை நிறைவு பெறுகிறது என்றால் ஐகாரம் என்கின்ற ஓசை வருகிறது, டாமை. மூன்றாவது சீர்ல பார்த்தா இலானடி வருகிறது, அதிலே உயிரெழுத்து வருகிறது. ஐ கூட்டல் இ ஆக இரு உயிரெழுத்துக்கள் இணைகின்ற பொழுது, புணர்கின்ற பொழுது ஒரு உடன்படுகின்ற மெய்யெழுத்து தோன்றுகிறது. எப்பெல்லாம் ஐயில ஒரு சொல் முடிவடைகிறதோ அப்பொழுது யகர உடன்படுமை தோன்றுகிறது. யகரம் அது மேல ஒரு புள்ளி வைத்த மெய் எழுத்துக்கள் தோன்றும். அந்த யகர உடன்படுமை தோன்றியவுடனே வருமொழியிலே இருக்கக்கூடிய அந்த இகரத்தோடு புணர்ந்து அது யகர இகரமாக மாறி இருப்பதை நீங்கள் Thirukkural மூன்றாவது சீரிலே பார்க்கலாம், முதல் எழுத்தாக. இது தொல்காப்பிய விதி 141. இதுக்கு இணையான நன்னூல் விதி 162.
அடுத்ததா பாருங்க, சேர்ந்தார்க்கு அப்படிங்கிற நாலாவது சீர்ல கடைசி எழுத்து கு, இது உகர ஓசையோடு நிறைவு பெறுகிறது. இவ்வாறு உகர ஓசையோடு நிறைவு பெறுகின்ற பொழுது வருமொழியிலே வருகின்ற சீரிலே யகரம் வருகின்ற பொழுது இதற்கு ஒரு தனியான விதி உண்டு. இப்ப சேர்ந்தார்க்கு என்பதிலே இது குற்றிய லுகரம் என்பார்கள். கச்சட தபர என்பது வல்லின எழுத்துக்கள். இந்த கச்சட தபரவுடன் ஊ சேருகின்ற பொழுது கு சு டு து புரு என்று எழுத்துக்கள் உயிர்மெய் எழுத்தாக மாறும். இவை உச்சரிக்கின்ற பொழுது இதனுடைய ஓசையிலிருந்து சிறிது குறுகி நாம் இதை உச்சரிக்கிறோம். சேர்ந்தார்க்கு அப்படின்னு என்கின்ற பொழுது அந்த கு அரை மாத்திரையாக ஓசை குறைகிறது. ஆக இந்த மாதிரி ஓசை குறைகிற பொழுது வருமொழியிலே வருகின்ற சீரிலே யகரம் இருக்குமானால் இந்த குற்றிய லுகரமானது குற்றிய லிகரமாக மாறும் என்பது தொல்காப்பிய விதி 411. ஆக இந்த கு கூட்டல் யா புணர்ந்து கி என்று மாறுகிறது. அப்ப கி யா ஆகிய இரண்டு எழுத்துக்கள் சேர்ந்து இது ஒரு நிறையசையாக அமையும். அடுத்ததாக யாண்டும் என்பதிலே இறுதியாக நிற்கும் எழுத்து மகர ஒற்று, அதாவது இம். அடுத்து வருமொழியிலே வருகின்ற சீரிலே இருக்கின்ற முதல் எழுத்து இ. இது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்கின்ற தொல்காப்பிய விதி 139 படி மீ என்று புனர்நிலையிலே நீங்கள் காணலாம். இறுதியாக இடும்பை என்பதிலே மீண்டும் ஐகாரம் இறுதி எழுத்தாக நின்று வருகின்ற சீரிலே ஈ நிற்பதினாலே ஐ கூட்டல் ஈ புணர்ந்து யகர இகரமாக மாறுகிறது. இது ஏற்கனவே நாம இரண்டாவது மூன்றாவது சீர்களுக்கு இடையிலே ஏற்பட்ட புணர்ச்சியை பார்த்தது போன்றே இதுவும் அமைகிறது. ஆக இவ்வாறு இந்த மூன்று இலக்கண விதிகளை நாம் தெரிந்து கொண்டால்தான் ஒரு திருக்குறள் விரியிலிருந்து திருக்குறள் மூலத்தை நாம் கொண்டு வர முடியும். திருக்குறள் மூலத்தை நாம் விரித்து வாய்விட்டு வாசிக்கின்ற பொழுது இந்த மாதிரி விரித்து வாசிக்க நமக்கு ஏதுவாக அமையும். இது ரெண்டும் தெரியாம இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு சில சந்தேகங்கள் ஏற்படும். இப்ப மூலம் கிடைத்து விட்டது, திருக்குறள் விரியும் கிடைத்து விட்டது. இந்த மூலத்தை எப்படி நாம் அசை பிரித்து வாய்ப்பாடு போடுவது? அறிஞர் பெருமக்கள் அசை பிரிப்பதற்கு பல்வேறு உத்திகளை கையாள்வர். இங்கே நான் ஏற்படுத்தி இருக்கிற ஒரு உத்தி என்னவென்று கேட்டால், எங்கெல்லாம் ஒற்று வருகிறதோ அதனை எடுத்து ஒரு ஸ்லாஸ் போட்டுறது. வேண்டுதல் வேன் அப்படிங்கிற முதல் சீர்ல வேன் இரண்டாவது எழுத்துக்கு அடுத்தது தன்னகர ஒற்று வருகிறது, அங்கே ஒரு ஸ்லாஷ் போடப்பட்டிருக்கிறது. அடுத்தது இடையினை எழுத்து இல் குண்டுலகரத்திற்கு பக்கத்துல ஒரு ஸ்லாஷ் போடப்பட்டிருக்கு. ஆக முதல் சீரிலே மூன்று அசைகள் இருக்கிறது, நேரசை, நிறையசை, நேரசை. இது போல எங்கெல்லாம் ஒற்று இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு ஸ்லாஷ் இருப்பதை தங்கள் திரையிலே காணுங்கள். அடுத்தது இரண்டாவது விதியாக எங்கெல்லாம் முதல் எழுத்து நெடிலாக இருக்கிறதோ அங்கெல்லாம் ஒரு ஸ்லாஷ் போடணும். இரண்டாவதுல டாமை என்பதிலே டா என்பது நெடில், ஆகவே அங்கு ஒரு ஸ்லாஷ் போடப்பட்டு காட்டப்பட்டிருக்கிறது. முதல் எழுத்து நெடிலாக இருந்தாலும் அங்கே ஸ்லாஷ் போட வேண்டும். இரண்டாவது எழுத்து எங்கெல்லாம் நெடிலாக இருக்கிறதோ அங்கேயும் ஒரு ஸ்லாஷ் போட வேண்டும். மூன்றாவது சீரிலே பார்த்தீர்கள் இலா என்பதிலே அந்த லாவுக்கு பக்கத்துல ஒரு ஸ்லாஷ் போட்ட ஸ்லாஷ் போடப்பட்டிருக்கிறது. அங்கே யகர இகரம் குறில் எழுத்து, லா என்பது நெடில் எழுத்து. ஆக இரண்டு எழுத்துக்கள் இருப்பதனாலே அது ஒரு நிறையசை. இவ்வாறாக முதல் எழுத்து நெடிலாக இருந்தால் அதை தனியாக பிரித்து நேரசையாக போட வேண்டும். எங்கெல்லாம் இரண்டாவது எழுத்து நெடிலாக இருக்கிறதோ அதை தனியாக பிரித்து அதை நிறையசையாக கொள்ள வேண்டும். மூன்றாவதாக முதல் இரண்டு, ஒரு சீரில முதல் இரண்டு எழுத்துக்கள் எங்கெல்லாம் குறில் எழுத்தாக இருக்கிறதோ அதை நாம் தனியாக பிரித்து அதை நிறையசையாக கொள்ள வேண்டும். ஐந்தாவது சீரிலே பாருங்கள், மிடும்பை இல என்பதிலே மீ குறில், டூ குறில், அதை நாம தனியா பிரிக்கலாம். பக்கத்துல நாம ஏற்கனவே ஒற்றுல பிரிக்கிறதுனாலே அதை நம்ம அப்படியே விட்டு வரோம். எங்கெல்லாம் இரண்டு குறில் இருக்கிறதோ அது வந்து தனியாக நிறையசையாக பிரிக்க வேண்டும். ஆக இவ்வாறு இதை அசை பிரித்து விட்டோம். இப்பொழுது இத எப்படி சொல்லுவாங்கன்னா, காய்முன் நேர் வெண்பாவுக்குரிய இலக்கணம் என்று கேட்டால் இரண்டு தலைகள் வர வேண்டும். எப்படி தலையுதல் என்றால் முதல் சீரையும் இரண்டாவது சீரையும் பொருத்துதல், கட்டுதல். முதற் சீர் மூன்று அசைகளை பெற்றிருப்பதனாலே இது வெண்சீர் வெண்டலையாக அடுத்த சீரோடு புனைகிறது. முதலாவது சீர் டாமை என்பதோடு எப்படி இரண்டு கட்டப்படுகிறது என்றால், தலையப்படுகிறது என்றால் வெண்சீர் வெண்டலையாக தலையப்பெறும். மூன்று அசைகள் இருந்தால் வெண்சீர் வெண்டலையாக அடுத்த சீரோடு தலையப்படும். அதே இது இரண்டு அசைகளை கொண்ட சீராக இருக்குமானால் அது இயற்சீர் வெண்டலையாக தலையப்படும். இப்பொழுது முதல் சீருக்கும் இரண்டாவது சீருக்கும் இடையிலே வெண்சீர் வெண்டலை இருக்கிறது. காய்முன் நேர் என்பது வெண்சீர் வெண்டலை. இரண்டாவது சீர் டாமை என்பது நேர் நேர் தேமா ஈரசை சீர், இது மாமுன் நிறை, இது வந்து இயற்சீர் வெண்டலையாக தலையப்படுகிறது. மாமுன் நிறை என்பது இயற்சீர் வெண்டலை. அதுபோல 3 4 இடையில விலமுன் நேர் இயற்சீர் வெண்டலை. நான்காவது சீர் ஐந்தாவது சீர் மாமுன் நிறை மீண்டுமாக அதுவும் இயற்சீர் வெண்டலை. அடுத்தது புலிமா முன் மாமுன் நிறை, அதுவும் இயற்சீர் வெண்டலை. 5 6 புலிமா முன் நிறை நிறையசை, இதுவும் இயற்சீர் வெண்டலை. ஆக இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் இதிலே விரவி வருவதனாலே இது வெண்பா இலக்கணத்தில்தான் உள்ளது என நாம் ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த குறள்களால், இந்த நாலாவது திருக்குறளால் நாம் அறியப்படுகிற கருத்து என்னன்னு பாத்தீங்கன்னா, விருப்பு வெறுப்பு ஆகிய ரெண்டுமே நம்மளுடைய வாழ்க்கையில துன்பத்தை தரும். தன்னலம் துறந்தால்தான் நமக்கு ஞானம் வரும். அந்த ஞான் போக வேண்டும், நான் என்கின்ற அகம்பாவம் போக வேண்டும் என்று அறிஞர் பெருமக்கள் கூறுவார்கள். நடுநிலையில தான் முதல்ல நாம் நடுவாக நிற்றல் வேண்டும். துலாக்கோள் எப்படி தங்கமாக இருந்தாலும் தவிடாக இருந்தாலும் தராசு தரம் பார்த்து சாய்ந்து விடாது. அதுபோல நாம் விருப்பு வெறுப்பு ஆகிய ரெண்டு பக்கமும் சாய்ந்து விடாமல் நடுநிலையாக இருக்க வேண்டும் என்று தமிழறிஞர் சேதுராமலிங்கம் அவர்கள் கூறுவார்கள். இந்த திருக்குறள்ல நான் மூன்று சிறப்புகளை காண்கிறேன். ஒன்றாவது சிறப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல் திருக்குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு என உயிரெழுத்திலே தொடங்கியது. இரண்டாவது திருக்குறள் கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழாரெனின் என்றிருந்தது. மூன்றாவது திருக்குறள் மெல்லெழுத்திலே தொடங்கியது, மலர்மிசையேகினான் என. இது நாலாவது திருக்குறள் இடையெழுத்திலே தோன்றுகிறது, வேண்டுதல் வேண்டாமை இடால் நடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில என்று. இரண்டாவது சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இரண்டாவது சீர் முதல் ஆறாவது சீர் வரை இது இயற்சீர் வெண்டலையாக இருக்கிறது. முதல் சீர் மட்டும் வெண்சீர் வெண்டலையாக இருக்கிறது. வெண்சீர்னா என்ன? தூய்மையான அறிவு, தெளிந்த அறிவு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இத வேறொரு திருக்குறளோடு நாம் ஒப்பிட்டு பார்த்தாதான் இந்த திருக்குறள் இன்னொரு திருக்குறளுக்கு அடித்தளமாக அமைவதாக நான் இதை கருதுகிறேன். இருவேறு உலகத்து இயற்கை திருவேறு தெல்லியர் ஆதலும் வேறு. இது திருக்குறள் எண் 374. உலகத்துல ஊழினால் ஆகிய இயற்கை இரண்டு வேறுபட்ட தன்மையாக இருக்கும். அதனால் செல்வம் உடையராதல் வேறு, அறிவுடையவராக இருத்தல், அதாவது தெல்லியராக இருத்தல் என்பது வேறு. இது இருவேறு உலகம் என்று அந்த திருக்குறளை சொல்லியிருப்பார். அங்க திருவேறு என்பதை வெண்சீர் வெண்டலையாக அமைத்திருப்பார். அதாவது செல்வம் பொருந்தி இருப்ப தன்மையை திருவேறு, அங்க அதை வந்து வெண்சீர் வெண்டலையா சொல்லியிருப்பார். இதே இது வேண்டுதல் வேண்டாமை என்பதிலே தெல்லியராக இருத்தல், அறிவுடையராக இருத்தல். என்ன அறிவுடையவராக இருக்க வேண்டும்? எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிறதை துல்லியமாக துரிதமாக அறிந்து கொள்கின்ற தெளிந்த அறிவுடையராக இருத்தல் வேண்டும். ஆகவே இருவேறு உலகத்து இயற்கை அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையுமே இயற்சீர் வெண்டலையாக அமைச்சிருப்பாரு இந்த திருக்குறளை. இந்த திருக்குறளையும் பார்த்தாலும் முதற் சீர் மட்டும்தான் வெண்சீர் வெண்டலை, மீதம் இருக்கிற அனைத்து தலைகளும் இயற்சீர் வெண்டலையாக இருக்கும். அதே போல 374 பார்க்கின்ற பொழுது திருவேறு என்பதுதான் வெண்சீர் வெண்டலை, ஏனைய தலைகள் அனைத்துமே இயற்சீர் வெண்டலையாக இருக்கும். ஆக ஒன்று சொல்லியதை இன்னொரு Thirukkural மூலமாக நிலைநிறுத்துவாங்க. இதுல நாலாவது சிறப்பு அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, மலர் எப்படி தினம் தினம் மலர்ந்து மனம் தருதல் போல வேண்டுதல் வேண்டாமை என சீர்தூக்கின்ற சிந்தனை நமக்கு ஒவ்வொரு நாளும் மலர்ந்து வாழ்க்கை இன்பமாக அமைய வேண்டும் என இது மலர் வாய்ப்பாட்டிலே இந்த திருக்குறளை அமைத்திருக்கிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் தாங்கள் இந்த இலக்கணத்தெல்லாம் நாம் ஏன் படிக்கணும் அப்படின்னு உங்களுக்கு தோன்றலாம். இதோட பயன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு பயனாக ஒரு மூன்று கருத்துக்களை சொல்கிறேன். பயன் ஒன்று, திருக்குறளை விரித்து வாசிக்கிற நிலையிலேயே நாம் அச்சிட்டு வந்தால் தொல்காப்பியர் நமக்கு தொகுத்தளித்த நூற்பாக்கள் வழக்கிலிருந்து ஒழிந்து போக வாய்ப்பு இருக்கிறது. உலக மொழிகளிலெல்லாம் காலத்தால முற்பட்ட நம் தமிழ் மொழி இந்த தொல்காப்பியம் என்பது ஒரு 5000 ஆண்டுகளுக்கு முன் தோன்றியதாக கருதப்படுகிறது. அப்ப இந்த புணர்ச்சி இலக்கணங்களாம் நம்ம நீக்கி எழுதி கொண்டே வந்தால் இந்த தொல்காப்பிய நூல் ஒரு தேவையற்ற நூலாகிவிடும். அதனால் நம்முடைய தமிழர் பெருமை குன்றும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. பயன் இரண்டு, அசைவிருத்து வாய்ப்பாடு போட்டு எதுகை மோனையுடன் மரபு கவிதை நாம் எழுதினால் நாம் எழுதிய கவிதையை நாமே நினைவில் கொள்ள முடியும். தாளை வைத்து பார்த்து பார்த்து படிக்காமல் தான் எழுதிய கவிதையை ஒருவர் தாமே எளிதாக சொல்ல முடியும், நினைவில் வைத்துக் கொள்ள இயலும். இப்படியாக நாம் பல பயன்களை சொல்லலாம். இருந்தாலும் இறுதியாக மூன்றாவது பயனாக வள்ளல் மனம் படைத்த ஆன்றோர் பெருமக்கள், அரசர் பெருமக்கள் இவர்கள் மற்றோருக்கு பொருள்களை ஈவதுண்டு. கொடுக்கிறவங்க எப்போதுமே உயர்ந்தவங்க தான் அப்படின்னாலும் அதை பெறுபவர்கள் புலவர். அவர்கள் தாழ்ந்தவர்களா என்ன? அவங்க எப்படி தாழ்ந்தவர்கள்னு நாம் சொல்ல முடியும்? ஆகவே இதுக்கு என்ன ஒரு எடுத்துக்காட்டு கிடைக்கிறது என்றால், புறநானூற்றிலே 152வது புறநானூறு பாடல், அரசன் அரசனை அவன் என்றும் புலவர் பெருமக்களை அவர் என்றும் அழைக்கின்ற மரபு தமிழர் மரபாக இருக்கிறது.
வல்வில் ஓரி என்கின்ற அரசனை பற்றி வன்பாணர் என்கின்ற புலவர் பாடுகிறார். அதை எப்படி நூல்ல பதிவு பண்ணியிருக்கிறாங்கன்னா, பாடியவர் அருள்விகுதி போட்டு பாடியவர் வன்பாணர் என்றும், பாடப்பட்டோன் வல்வில் ஓரி என்றும் பதிவு பண்ணியிருப்பாங்க. அதற்கு கீழே அடைப்புக்குள்ள கொடுத்திருக்கிறாங்க, பரிசில் பெற்ற புலவர் அவனை வியந்து பாடியது. புலவருக்கு அன்விகுதி, புலவன் என்று சொல்லவில்லை, புலவருக்கு அருவிகுதி கொடுத்து உயர்தினை பண்பு விகுதியாக அமைத்திருக்கிறார்கள். அதே வேளையில் அரசனுக்கு அவனை என்று கூறி அன்விகுதி ஆண்பால் ஒருமையோடு சொல்லப்பட்டிருக்கிறார். இவ்வாறாக படித்தவர்கள் புலவர் பெருமக்களுக்கு பெரும் மதிப்பளித்து வந்தது தமிழ் மொழி. இத்தகைய தலைநிமிர்வை தரக்கூடிய பெருமைமிகு மொழியை நாம், தமிழ் மொழியை நாம் போற்ற வேண்டும். இதுதான் தமிழர் மரபு எனவும் அறிந்து நாம் இதிலே பெருமிதம் கொள்வோம். வணக்கம்.